புனித ஜான் டி பிரிட்டோ திருநாள். நிறமாற்றம். பச்சோந்தி என்ற ஒரு விலங்கினம் உண்டு. அந்த விலங்கினத்தை பார்த்தீர்கள் என்று கேட்டால் அது மெதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஊர்வன விலங்கு. அது என்ன செய்யும் என்று கேட்டால், எந்த இடத்தில் எந்த நிறம் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு தனது உடலின் நிறத்தை மாற்றிக்கொள்ளும். எதற்காக தெரியுமா? தனக்கு தேவையான இரை கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இரண்டாவது, எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. மூன்றாவதாக, தன்னிடம் இருக்கக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாகவும், கோபம், எரிச்சல், அன்பு போன்றவற்றை வெளிப்படுத்துவதற்காகவும் தனது நிறத்தை மாற்றிக்கொள்கின்றது. இது அதனுடைய இயல்பு. கடவுள் அப்படித்தான் அதை படைத்திருக்கின்றார். ஆனால் இன்றைய புனிதரை பாருங்களேன், அவரும் நிறமாற்றத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார். புனித அருளானந்தர் என்ன நிறமாற்றத்தை கொண்டு வந்தார்? இங்கிருந்து அப்படியே ஓரியூர் மண்ணுக்கு சென்று பார்த்தோம் என்று கேட்டால் அவர் தலை வெட்டி கொல்லப்பட்ட இடத்தை பார்க்கின்றோம். அந்த பூமி இன்றளவும் செம்மண் நிறத்தோடு இருக்கிறது என்பதை எல்லோருமே அறிவோம். அப்படி என்றால் இது நாள் வரை அப்படி இல்லாத அந்த பூமி இந்த புனிதரின் ரத்தம் பட்ட நாளிலிருந்து செம்மண் பூமியாக மாறியது. அதாவது இவரது ரத்தம் அந்த நிலத்திற்கே நிறமாற்றத்தை கொண்டு வந்தது என்பதை பார்க்கின்றோம். பச்சோந்தியை போன்று இடத்திற்கு இடம், அதாவது தனது சொந்த நலனிற்காகவோ இரையை பிடிப்பதற்காகவோ அல்லது உணர்வுகளுக்காகவோ அவர் இந்த மண்ணின் நிறத்தை மாற்றவே இல்லை. மாறாக கடவுள் மீது கொண்ட உறுதியான விசுவாசத்தினால் அந்த மண்ணை சிகப்பு நிறமாக மாற்றினார். உண்மைக்காக போராடியதால் அந்த மண்ணை சிகப்பு நிறமாக மாற்றினார். இதுதான் உண்மை, இதுதான் திருச்சபையின் சட்டம், இதுதான் கடவுள் நமக்கு சொல்லித் தருவது என்று ஆழமாக விடாப்பிடியான அத்தாட்சியான நம்பிக்கையோடு இருந்ததால், கொள்கை பிடிப்போடு இருந்ததால் அந்த மண்ணை செம்மண் நிறமாக மாற்றினார். இப்போது சொல்லுங்கள், நமது புனிதர் எந்த காரணத்திற்காக தனது நிறத்தை அல்ல, இந்த உலகத்தின் நிறத்தையே மாற்றினார்? விசுவாசத்திற்காக, உண்மைக்காக, கொள்கை பிடிப்புக்காக. நம்மிடம் இப்பேற்பட்ட விசுவாசமும் கொள்கை பிடிப்பும் உண்மையை நிலைநாட்டும் பண்பும் இருக்கிறதா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி இருந்தது என்று கேட்டால் விசுவாசத்தை இழப்பதற்காகவோ உண்மையை இழப்பதற்காகவோ அல்லது நீதியை நிலைநாட்டாமல் இருப்பதற்காகவோ நமது நிறத்தை நேரத்திற்கு நேரம் அல்லது இடத்திற்கு இடம், ஆட்களுக்கு ஆட்கள் மாற்றி மாற்றி நாம் பேசவே மாட்டோம். உறுதியாக இந்த நிலைப்பாட்டில் நிலைத்திருந்து இதுதான் சரி என்பதை உயிரை விட்டாகிலும் உலகத்திற்கு ஒரு நிறமாற்றத்தை, கொள்கை மாற்றத்தை விட்டு செல்வோம். அப்படித்தான் புனித ஜான் டி பிரிட்டோ கொள்கை மாற்றத்தை நமக்கு விட்டு சென்றார். அதனால் தான் அவர் புனிதராக இருக்கின்றார். அவரால் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்கள் அவரை பின்தொடர்ந்து இன்று அவரை போலவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அறிவோம். ஆகவே நாமும் இந்த புனிதரை ஏற்றுக்கொண்டு உண்மைக்காகவும் நீதிக்காகவும் விசுவாசத்திற்காகவும் கொள்கை பிடிப்பிற்காகவும் நமது நிறத்தை மாற்றாமல் இருப்போம். அந்த நிறத்தை மாற்றாமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு மனமாற்றத்தை, நிறமாற்றத்தை அல்ல, மனமாற்றத்தை நமக்கும் கடவுள் அருள்வார். மற்றவர்களுக்கும் நம்மிடமிருந்து நம்மை முன்னுதாரணமாக வைத்து மற்றவர்களுக்கும் மனமாற்றத்தை தருவார் என்பதை நம்புவோம்.